எல்லாம் உள்ள இறைவன் விநாயகர் பெருமானை வணங்குகிறேன். அகத்தியர் சித்தரை வணங்கி மகர ராசியின் அதிபதியாகிய சனி பகவானை வணங்கி இந்த பதிவை சமர்ப்பிக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மகர ராசியினுடைய நேயர்களுக்கு இப்பொழுது பதிவை சமர்ப்பிக்கின்றேன். ராசி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நட்சத்திராதிபதி சந்திரன், உங்களுடைய ராசிக்கு உச்சம் பெறுகிறார் செவ்வாய். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் நேர்மையான குணம் கொண்டவர்கள், எதையும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அப்படியேப்பட்ட உங்களுக்கு இந்த மகர ராசியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போ இந்த டிசம்பர் இருபதாம் தேதி சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு மாறுகிறார். கடந்த காலத்தில் விரயச்சனி, ஜென்மச்சனி இவைகளிலிருந்து பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்திருப்பார். பகை, நண்பர்களோட பகை, குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய பிரச்சனை, பிள்ளைகளால் மனக்கசப்பு, உற்றார் உணருடைய பகை, சொந்த பந்தங்கள் பகை, அங்கும் பங்காளிகள் சண்டை, இப்படிலாம் நடந்திருக்கும். மனக்கசப்புகளை ஏற்பட்டிருக்கும், பல வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யார்? சனி பகவான் என்று நினைக்கிறீங்க. அந்த சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்திலே பகை நீச்சமோ பகையோ அல்லது நீச்சமோ பெற்றிருந்தால் இந்த சோதனைக்கெல்லாம் ஆளாக்க வேண்டிய நிலையை கொண்டு சென்றிருப்பார். அதே சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் இந்த மாதிரி நிலையை கொண்டு செல்ல மாட்டார். எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் இது நடக்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில பேருக்கு தான் நடக்கும். ஏன்னா மகர ராசியில் பல கோடி பேர் பிறந்திருப்பீங்க. அனைவருக்குமே இது வந்து நடந்தால் என்ன நடக்கும்? ஆகையினால் சனி பகவான் அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடியதை, ஏன்னா அவர் நீதிமான் அல்லவா, அதனால் நன்மை தீமைகளை கலந்து கொடுக்கக்கூடிய நீதிமான். இப்போ இரண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார், குடும்பஸ்தான வாக்குஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. நன்மை செய்யக்கூடிய பவர், அது ஐந்தாண்டு காலம் செஞ்ச அந்த கஷ்ட நஷ்டங்களை திருப்பி கொடுக்க போகிறார். இப்போ இனிமேல் உங்களுக்கு விடிய காலம் பிறக்க போகுது, நல்ல காலம், ராஜயோகம் வரப்போகிறது. அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் செய்ய போகிறாரு. மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான். ராகு அதாவது ராகுகள் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படின்னு ஜோதிட விதியை சொல்லுது. அப்படி ஒரு ராகு பகவான் இருக்கும்போது தைரியஸ்தானத்தில் வீரியஸ்தானத்தில் இருக்கும்போது இன்றைக்கி எதுக்கிறதுல வெற்றி பெற்று தான். தொட்டதெல்லாம் பொண்ணாகும். தொட்டதெல்லாம் பொண்ணான்னு சொன்னால் நிலம், இப்போ விவசாய நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தோட்டத்தில் வந்து நிலத்தில் இப்போ மஞ்சள், வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி பயிரிடணும். இங்கே பயிரிட்டுங்கன்னா இந்த வருஷம் அருமையான ஒரு காலகட்டமாக மகசூல் வரும். ஏன்னு சொன்னால் கடந்த காலத்தில் அஞ்சு வருஷமாக ஃபஸ்ட்டு கஷ்டம், அதாவது காடு விளைஞ்சின மச்சான் நம்ம கையுங்களை தானே மிச்சம் அப்படின்னு மனைவி சொல்லிக்கிட்டு கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ நேரம் வந்தாச்சு, நல்லா யோகம் வந்தாச்சு, நான் பிறந்த மகர ராசியில் யோகம் வந்தாச்சு அப்படின்னு பாட்டு பாட போகிறீங்க. இனிமேல் அந்த காலகட்டத்தில் உருவாக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அருமையான காலகட்டமாக விளங்க போகுது. நண்பர்கள் வந்து இப்போ இனிமேல் எல்லாமே உற்றார் உணவு நண்பர்கள் எல்லாமே வந்து சேருவாங்க, ஒன்று சேருவாங்க. பகையை வந்து மறந்து ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் குரு பகவான், குரு அந்த குரு பகவான் இப்போ ஏப்ரல் வரைக்கும் நாலாம் வீட்டிலேருந்து உங்களுக்கு சுகஸ்தானத்துலேருந்து எல்லாம் செய்யக்கூடிய பவரை செய்கிறாரு. நாலாம் வீட்டிலுக்கு வந்து என்ன வீடு வாங்கணும், நிலப்படம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே வாங்கலாம். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். பிள்ளைகள் கல்வி பயிலக்கூடிய போகலாம், மேல் படிப்பு போகலாம், அக்ரி, மருத்துவம், பிஹெச்டி இவைகள்லாம் படிக்க போகலாம். இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய பவர் குரு பகவான் செய்கிறார். இதே குரு பகவான் ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாதம் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கு போகணுன்னா குரு பயிற்சி ஆனோடனே அங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து உங்களோட ராசியை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த ஒன்பதாம் இடம் பார்க்கும்போது தகப்பனுடைய ஸ்தானம், தந்தை ஸ்தானத்திலேருந்து பல வழிகளில் சொத்துக்கள் சேரக்கூடியது. பாக்கியாஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களை பாக்கியவான் ஆக்குவார். அப்படியேப்பட்ட இடம் அது. ஒன்பதில் எல்லா பொருள்களும் சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய நேரம் அந்த ஒன்பதாம் இடத்துல. அதே போல் அந்த குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் இடத்த பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபம் பல மடங்கு கொடுக்கக்கூடிய இடத்த எல்லா வியாபாரிகளாகட்டும், சிறு வியாபாரிகள், பெரு வியாபாரிகள், முதலீட்டாளர்கள் அவர்களுடைய பங்கு முதலீடு தகுந்த மாதிரி வியாபாரங்களில் வந்து அருமையான லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி இளைஞர்கள் வேலைவாய்ப்பு கொடுக்கும். வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து எல்லா பல்வேறு துறைகளிலும் வேலைவாய்ப்பு அமையும், சம்பளம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிற இது வரைக்கும் அஞ்சு வருஷமாக எந்த ஒரு பதவி ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அரசாங்கத்தில் லோன் கிடைக்கும். இதெல்லாமே இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா இந்த நம்ம வந்து பலன் சொல்லுவது வருடக்கணக்கு பலன் தான் சொல்கிறோம், ஒரு வருடத்தை ப பலனை சொல்கிறோம். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே போட்டிருப்பேன், ராகு பிரிச்சியில் உங்கள் மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே யோகா பலன்னு போட்டிருப்பேன். அதை நீங்கள் லிங்கில் போய் பாருங்கள். அந்தளவுக்கு இருபத்தஞ்சாவது வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே உங்களுக்கு யோகா பலனை கொடுக்க போகுது. ஆனால் இந்த இடையில போட்ட காலம், அந்த அஞ்சாண்டு காலம் உங்களுக்கு பிரச்சனை சந்திச்சது, அதுக்காக நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இப்போ அது திருப்பி கொடுக்க போகிறாரு. அருமையான காலகட்டமாக மாறப்போகுது உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கலைத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கும் அருமையான காலகட்டம், லாபஸ்தானம், அயல்நாடு போகலாம், படப்பிடிப்பு நடக்கும், ஓஹோன்னு ஓடும்.
எல்லா வந்து பணத்தை எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு பதவி புதிய பொறுப்புகள் தேடி வரும். கட்சியிலேருந்து பணம் வரும், கட்சியில் செல்வாக்கு வரும். இதெல்லாம் நடக்கக்கூடிய பவர் இந்த லாபஸ்தானத்தில் கொடுக்கக்கூடியது மகராசிக்காரர்களுக்கு. அதே மகராசிக்காரர் இப்போ அடுத்து பார்த்தீங்களா, அந்த குரு பகவான் பார்க்குறாரு அஞ்சு ஏழு ஒம்பது இடங்கள்ல. அது ஒன்பதாம் இடத்துல பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து எங்கே பார்க்குறாரு? உங்கள் ராசியே பார்க்குறாரு. உங்கள் ராசியே பார்க்கும்போது என்னாச்சு? உங்களுக்கு அனைத்து பொருள்களையும் இழந்த பொருளை மீட்டு கொடுக்கணும். மீண்டும் குரு பார்க்க கோடி புண்ணியம். அப்போ அஞ்சு அஞ்சு வருஷம் பட்ட கஷ்ட நஷ்டங்களுடைய இழப்புகளை திருப்பி கொடுக்கக்கூடியதுக்காக அந்த குரு பகவான் உங்களை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு என்ன வேணும் அத்தனையும் செய்யக்கூடிய பவர் இந்த குரு பகவான் செய்கிறார். அப்போ இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அருமையான காலகட்டமாக அமையப்போகிறது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுக்கு வந்து இந்த யோக ஆண்டாக, அருமையான ஆண்டாக இது அமையும். அதனால் நீங்கள் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, இப்போ சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரெண்டாவது வினையை தீர்ப்பான் விநாயகன், விநாயகருக்கு நீங்கள் பூஜை போடுங்க. ஒரு அருமையான காலகட்டமாக அமையும். குடும்பம் வந்து நன்றாக இருக்கும். உங்கள் குழந்தாக்கு குலம் காக்க குலதெய்வத்தை வழிபடுங்க. அந்த அளவுக்கு இது எல்லாமே செய்ய போகிறது. ஆனால் இந்த கல்வி சேர்க்கை கல்வியில் மாணவர்களுக்கு அருமையான இடம். அதாவது ஒன்பதாம் பார்வையில் பார்க்கக்கூடிய அந்த இடத்துல பார்த்தா ஒன்பதாம் இடத்துல எங்கே கேது பகவான் அமைஞ்சிருக்காரு. அந்த கேது பகவான் எங்கே இருக்கார்? புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கார். அப்போ புதன் ஆதிக்கத்தை எடுத்து செய்யும்போது கல்வியை கொடுக்கணும், கல்வி மேன்மை. அதே மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து அருமையான காலகட்டம். விளையாட்டில் வெற்றி பெறுவீங்க, தங்கப்பதக்கம் வாங்குவீங்க, இதை செய்யக்கூடிய பவர். அதனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக மாறும். இன்னொரு சூட்சமம் சொல்கிறேங்க கேளுங்க. அதாவது மகர ராசிக்காரர்கள் பார்த்தா சனி பகவான் இருக்கிறதுனால இந்த எண்கணித பிரகாரம் பார்த்தா சனியுடைய ஆதிக்கம் எட்டு, எட்டு எண்ணுக்கூடிய சனி பகவான் அவர் தான் ஆட்சி செய்கிறார். அப்போ இந்த ஆண்டு ஆட்சி யார்? சனி பகவான் ஆட்சி செய்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய செல்வங்களை எல்லாம் வாரி வழங்க போகிறார். அனைத்து செல்வங்களையும் வழங்குவார். நீங்கள் கோடீஸ்வரராக கூடிய யோகத்தையும் கொடுப்பார். அது எல்லாரும் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் எப்படி உங்களுடைய நல்ல நிலைமையில் ஜாதகம் இருக்குது, திசாபத்தி எப்படி இருக்குது, புத்தி எப்படி, அந்தரங்கம் எப்படி இருக்குது, இது பல கிரகங்களுடைய இதை வச்சு தான் கோச்சாத்தின் அடிப்படையில் தான் இந்த படம் நான் உங்களுக்கு புதுப்படனாக எழுதியிருக்கேன், கணிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் பாருங்கள், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதனால் எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். வா நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும், கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று அகத்தியர் சித்தர் அருள் புரிவார் என்று சொல்லி உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.